Hi friends, welcome to online news. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவின் மிக உயர்ந்த பதவியாகிய குடியரசுத் தலைவர் பதவி. இந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு என்னென்ன சலுகைகள் எல்லாம் கிடைக்க பெறுகிறது என்பதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய வீடியோ உடனடியாக கிடைக்கப்பெறும். சரி வாங்க இன்றைக்கு வீடியோவுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கக்கூடியவருக்கு ஃபஸ்ட்டு ச சலுகைகள் வந்து என்னென்னா, முதல்ல வந்து சம்பளம். இவருக்கு வந்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் மூன்று லட்சம் ரூபாயாக இருக்குது மாதத்துக்கு. இது விரைவில் கூடிய சீக்கிரத்திலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாயாகவும் கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவராக ஒருத்தர் பொறுப்பேற்றார்னா அவருடைய குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கும் மு முன்பு அவர் எப்படி இருந்தாரோ அவருடைய வாழ்க்கை அப்படியே மாறிடும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு தனியான காரணங்களாக இருக்குது. ஏன் அப்படின்னா பார்த்திங்கன்னா அவருக்குன்னு தனியாக பிரத்யேக மருத்துவமனை வசதிகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், குதிரைகள் என ராஜ வாழ்க்கை வந்து அவருக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து அவர் வந்து தங்கக்கூடிய இடம், அந்த வீடு பார்த்திங்கன்னா உலகத்தில் எந்த ஒரு நாட்டு அதிபருக்கோ கிடைக்கப்பெறாத ஒரு வீடு தான் இந்த குடியரசுத் தலைவர் மாளிகை என்று நம்ம சொல்லலாம். இந்த வீட்டு வீட்டில் அப்படி என்ன தான் இருக்குது, இதில் என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதில் பல சிறப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த குடியரசுத் தலைவர் மாளிகை எவ்வளவு இடத்து அந்த ஏக்கரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தில் வந்து இது அமைஞ்சிருக்குது. இது ரெண்டு லட்சம் சதுர அடி இதனுடைய இதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள்ள இருக்கக்கூடிய அறைகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது அறைகள் வந்து இந்த கட்டடத்தில் வந்து பில்டிங்கில் இருக்குது. அதுபோக இந்த மாளிகையில் வந்து நூலகங்கள், உணவகங்கள் என பலதரப்பட்ட வசதிகள்லாம் இதில் செய்து தரப்பட்டிருக்குது. இதை வந்து இந்த குடியரசுத் தலைவர் மாளிகையை வந்து ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாளிகை எல்லாம் கவனித்துக்கொள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பணியாளர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்து செயலக ஊழியர்களும் இருக்கிறாங்க. சரி, இந்த பில்டிங் வந்து எவ்வளவு வந்து மின்சார கட்டணம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆகக்கூடிய மின்சார கட்டணம் மட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க, ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆறு புள்ளி ஏழு கோடி ரூபாய். ரொம்ப கம்மியாக தானே இருக்கு. ஆமாங்க, ஆறு புள்ளி ஏழு கோடி ரூபாய் வந்து ஒரு வருடத்துக்கு வந்து செலவாகுவது செலவாகுவதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து என்னென்ன என்னென்ன சலுகைகள் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு வீடு கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து விடுமுறை காலங்களில் வந்து தங்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மற்றும் சிம்லாவில் வந்து ஓய்வு வீடுகள் என்றெல்லாம் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி வந்து ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் வந்து இவர் வந்து இலவசமாக அரசாங்கத்தினுடைய செலவிலேயே வந்து தங்க முடியும். அதே மாதிரி வந்து இவருக்கு இருக்கக்கூடிய அந்த வாகன வசதிகள் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பிளாக், அதாவது இப்போ தற்சமயம் இப்போ இருக்கிறார்ல ராம்நாத் கோவிந்த், அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து black Mercedes Benz S six hundred Pullman guard car பயன்படுத்த வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து புல்லட் ப்ரூஃபு, துப்பாக்கிகள் போன்ற வசதிகள்லாம் இருக்குது. அடுத்து வந்து இதற்கு முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த பிராணாப் முகர்ஜி அவர் பயன்படுத்திய கருப்பு Mercedes Benz W one four ஜீரோவும் இவருக்கு வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா உலக பயணம். அதை வந்து இந்திய குடியரசுத் தலைவரும் அவரது மனைவியும் அரசாங்கத்தினுடைய செலவிலேயே வந்து உலகம் முழுவதும் வந்து என்ன பண்ணலாம், ஜாலியாக வந்து அப்படியே போயிட்டு வந்துக்கலாம். அதே மாதிரி வந்து பராமரிப்பு செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அரண்மனையை வந்து பராமரிப்பதற்கு, புதுப்பிப்பதற்கும் ஒரு வருடத்துக்கு வந்து முப்பது கோடி ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இவரை சந்திக்க அந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த விருந்தினர்கள், வணிக கூட்டங்கள், வீட்டில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள்.